சரி, வணக்கம் சுவஸ்திகா. அதான பேர் என்ன? ரைட், ரொம்ப அழகா இருக்கீங்க எனக்கு. சாரி இல்லை ஓ என்ன இவ்வளோ காலம் சாரி கட்டிருக்க மாட்டீங்க, படிக்கிற பிள்ளை தானே, சாரி கட்ட விட்டுருக்க மாட்டாங்க.
Thank you.
அம்மா நான் சாரியை போத்தி வேணா படுத்துருப்பீங்க, ஆனால் கட்டி பார்த்துருக்க மாட்டீங்கன்னு. ஆனால் இன்றைக்கு வடி வடிவா வலிக்கெடுத்தி சாரில் கொண்டு வந்து ஒரு வடிவான பொம்பளை பிள்ளையா கொண்டு வந்துருக்காங்க, அப்படித்தானே?
ம்.
சரி, அதுக்குள்ள அம்மா அந்த திருநூறுலாம் பார்க்குறா, ஓ நேரா இல்லை கொஞ்சம் ஷேப் பண்ணுவோம் ஏன்னா அந்த மாதிரி ஷேப் பண்ணி பிள்ளைய அழகாக்கி வச்சிருக்கேன். என்னத்துக்காக? என்னத்துக்காக?
எது?
ஆ இன்னைக்கு என்னது சாமத்திய சாமத்திய மண்டபம் பாரு, வீடு இல்லை, இது வீடா? அது ஒரு சாமத்திய மண்டபம்னு சொல்லணும், அப்படித்தானே? ரைட். ஆனால் அவங்களோட புன்னகை நல்ல அழகா இருக்கு, நான் பார்த்து நான் போதுங்க, நல்ல சிரிப்பு. என்னதான் இவ்வளோ நேரம் போட்டோ எடுத்து அப்படி இரு இப்படி இரு ஆக்கின பண்ணி குளிப்பாட்டி கிளிப்பாட்டி யாரது எடுத்தாலும் பிள்ளை முதல்ல டயர்ட் தெரியல. சில பேர் ஐயோ என்ன விடுங்கடா இந்த மாதிரி இருப்பாங்க. என்ன அந்த மாதிரி இல்லாமல் சிரிச்ச முதல் இருக்கணும் எல்லாம் சரி. அந்த பூக்கள் மாதிரி வாடாம சிரிச்ச முதல் இருக்கிறீங்க, அப்படித்தானே? Right, super. பிள்ளைக்கு முதல்ல இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery கையில் மருதாணி நல்லா கார் போட்டது, யார் போட்டு விட்டது?
Thank you. மேக்கப்.
மேக்கப் காராக்கா போட்டவா? நான் வீட்டில் அக்கா மாதிரி தங்கச்சி வேற இல்லையே, நிப்பாள இலங்கை போட்டு வர்றதுக்கு அப்படி போட ஒருத்தர் தனியா வா நீங்க வீட்டை.
தம்பி. தம்பி.
தம்பி என் தம்பி போட வாய்ப்பு இல்லை. சரி, அந்த வேணும் முதல்ல. இப்போ லட்சுமி வந்திருக்கா உங்களை தேடி. யார் வந்தது? லட்சுமி அக்கா வந்திருக்கா. பாருங்க வாடி லட்சுமி அக்காவை. ஆ இப்பதான் பாக்குறாள். ஓ அதான் லட்சுமி அக்காவா? இப்ப லட்சுமி அக்கா என்ன கொண்டு வந்திருக்கா பிள்ளைக்கு?
காசு.
காசு மேல என்ன அவ காசு கொண்டு வந்திருக்கா, மொய் கொண்டு வந்திருக்கா. ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் முதல்ல இருக்கு. எவ்வளவு இருக்கு சொல்லுங்க,
ஐயா.
சும்மா சொல்லுங்க, கெஸ் பண்ணுங்க பாப்போம். எவ்வளவு இருக்கு சொல்லி கொடுங்க. யாராவது ஐம்பதா இருக்கு, மிச்சம் ஐம்பது என்ன கப்ப?
ஐம்பதாயிரம்.
ஐம்பதான கிடா கப்ப, மிச்சம் ஐம்பது எனக்கு சரியே சரிதானே? நீங்க சொன்னா ஐம்பதானே, வேண்டாமா? சரி, அதாவது ஒரு தொகை பணம் இருக்கு, ஒன்று இருக்கு, ஒரு தொகை பணம் ஒன்றா இருக்கு. ரைட். அப்ப அது உங்களுடைய டிபாசிட்ல போடலாம், இல்லை ஏதாவது பிள்ளைக்கு வேணும்னா வேண்டலாம், இல்லை அம்மாட்டையும் கொடுக்கலாம், இல்லை களவா அங்கால வந்து அண்ணாட்டையும் தரலாம். கொடுக்க மாட்டீங்களா யார்ட்டையும்? அப்ப என்ன செய்ய போறீங்க? அதை வச்சு
சேர்த்து வைக்க.
சேர்த்து வைக்க போறீங்களா? வட்டி போடுமா? குட்டி வருமா? சரி, ஓகே. பிடிச்சிருக்கா? இப்ப லட்சுமி ஏன் கொண்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு நிறைய செல்வங்கள் இன்றைய நாளில் சேரட்டும், அதனாலதான் அவ கொண்டு வந்தவா. செல்வங்கள்ங்கிறவ இல்லையா? ஏன்னா பிள்ளைய பார்த்தாலும் லட்சுமி தங்கையை தான் கிடக்கு. ஏன்னா சரி, அதை கொடுத்துருப்போம், நாங்களை வைப்போம். அடுத்த பொக்கையை கொடுத்துருப்போம், அதை நாங்களை வச்சுட்டு சரி பின்னால் அக்கா ஆட்டையை போடுறது நிற்கிறா பார்த்தீங்களே. சரி, அழகான ஒரு பூங்கொத்து, அதுல நிறைய பூக்கள் இருக்கு. இதுல தங்கச்சியம்மா ஒரு பூ ஒன்று வைப்போம். நிறைய பூ இருக்குல்லே, ஒரு பூ நீங்கள் வைப்போம். என்ன ஒரு பூ நீங்கள், மிச்சம் இல்லாம
ஃபேமிலி.
ஃப்ரெண்ட் மாரா?
ஃபேமிலி.
Family friend. சரி, அப்ப எல்லா ஃப்ரெண்ட்ஸ் மாரும் பாத்தீங்கன்னு சொன்னால் இருக்கு நம்ம பொக்கையில உங்களோட சேர்த்து, அப்படித்தானே? சரி, அப்ப அதனால பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய பூக்கள் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கணும். சரியா? பிடிச்சிருக்கா பொக்கே? சூப்பர், நாங்களை வச்சிருவோம். அடுத்த பாசி கொடுத்துருவோம்.
சரி, அதுல சொக்கா பாஸ்கெட் வந்திருக்கு, நிறைய சொக்கா இருக்கு. அதையாவது கொடுப்பீங்களா அண்ணாக்கு?
அப்படி
அடிப்பாங்க. அண்ணா கொடுக்க மாட்டியா? தம்பி தான் கொடுப்பியா? இது நல்ல சோக்கா இருக்கு. அண்ணாக்கும் பாவம் தானே, அண்ணா எத்தனை இடத்து போறோன்னு ஒருத்தர் தாராங்க இல்லையப்பா. அண்ணா தர மாட்டீங்களா? ஒன்று தான் பேருந்து தாரீங்களா?
சேர்ந்துதார்.
சரியா, நீங்க தம்பிக்கு கொடுங்க. நான் சும்மா சொன்னேன், எனக்கு ஏற்கனவே முழு பலன் சூத்த எல்லாம் கொட்ட போயிருவேன், வயசு பண்ண கிழவர் நான், அப்படித்தானே? சரி, பாஸ்கெட் பிடிச்சிருக்கீங்களா? ரைட். இனிப்பான விஷயம் ஒரு வேளை இனிப்பு கொடுத்தாங்க, நாங்களை வைப்போம். லாஸ்டா ஒரு frame இருக்கு, சரியா? யார் அப்படின்னு சொன்னா நாங்கள் அந்த ஃப்ரேமை கொடுத்துட்டு போயிடுவோம். ஏன்னா நாங்கள் நிறைய மெனக்கடல, நிறைய பேர் லைன்ல நிற்கிறோம் போடுவோம். அதான் கெஸ் பண்ணி சொல்லுங்க ஏரியா.
மாமா, மதன் மாமா.
மதன் மாமா, மன்மதனா அல்ல வெறும் மதனா? சொல்லுங்க. வெறும் மதன், வெறும் மதன் கொடுக்கல, சாரி. வேற
ரிலக்ஷன் சித்தப்பா.
டிலக்ஷன் சித்தபாவம் இல்லை, ஏதோ ஒரு பெரிய குடும்ப நாமதேசியம் வந்தது. ஏதோ ஒரு பெரிய குடும்ப நாமதேசியம், குடும்பமாக தங்களை வாழ்த்தி இருக்கிறார்கள்.
டிலானியத்தை
டிலானி அத்தை குடும்பமா? அப்படி மாமா இல்ல அப்ப அத்தை அப்படியே கொஞ்சம் குழப்பமா இருக்கு என்ன? சரி பிள்ளைப்பா frame கொடுத்துருங்க, நான் ரொம்ப குழப்பக்கூடாது. சரி, அதை வேண்டி பாருங்க, frame இருக்கா? இங்கே எடுப்பேன் நான், எடுத்துட்டு. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
இதுதான்
ஆ ஹெல்ப் பண்ணுங்க, ஒட்டுனதாம் அது இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒட்டி இருப்பாளே. இதுல எடுத்து அதான் இதுல ஒன்று காட்டிருக்கு. வா, எங்களுக்கு காட்டுங்க இருக்கப்பா, எங்களுக்கு காட்டுங்களேன். சரி, அப்ப உங்களுக்கு வாழ்த்து போட்டு விஷ் பை பொன்னுத்துரை சந்திரகுமாரி ஃபேமிலி அப்படியா என்ன? ரைட். அப்ப உங்களுடைய ரிலேட்டிவ் தான். என்ன முறை?
எங்களோட அப்பாவோட சித்தப்பா.
ஆ அப்ப அவையில் தான் கொடுத்தது. சரியா? அவங்களுடைய ஞாபகார்த்தமாக கொடுத்திருக்கணும். வாழ்த்துக்கள் சொல்லுறது. வானில இருந்து ஒரு ஆள் உங்களை வாழ்த்து சொல்றார். அதே மாதிரி மிச்சம் எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வாழ்த்து சொல்லணும். சரியா? ஹாப்பியா? சந்தோஷமா?
ஓ, thank you.
அப்ப என்ன சொல்ல போறீங்க? Okay, நல்ல சிரிப்பு ஒன்று விட்டுறாதீங்க என்ன. சரி, ஓகே, சூப்பர். அழகா இருக்கீங்க. மீண்டும் வாழ்த்துறோம். வளமோட நலமோட வாழ வேணும். வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க? டாக்டரே நினைச்சேனா நான் கேட்கறதுலாம் டாக்டர் தான். சரி, ஓ நாங்க போக போறோம். எங்களுக்கும் விருப்பம் இல்லை நிக்கிறதுக்கு என்ன, நாங்களும் போவோம் அடுத்த கல்யாணத்துக்கு. சரி, அப்ப வளர்ந்தா ஊசி போடுவோம் நாங்க என்ன, விடைபெறோம். அப்படி இருக்க போட்டுருமா?